இல்லை, இது எந்த நடக்கம் இல்லை. இது வந்து சும்மா ஒரு ரெண்டு வாட்டி இப்படி ஆட்டும் போது அது வந்து எல்லாரும் வந்து Vishal வந்து நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, Vishal வந்து இனி 6 மாதம் நடிக்க முடியாது அப்படியெல்லாம் வந்து கற்பனை பண்ணியிருக்காங்க. சூப்பர். அது கற்பனை நான் நல்ல விஷயம். அது தூங்கும் போது அவங்க கற்பனை பண்ணிட்டு காலையில் எந்திக்கிறது மாதிரி அது நினச்சிக்கலாம். அதான் மார்க் ஆண்டனியில் சொல்கிற மாதிரி இந்த Vishal வந்து விழவும் மாட்டான், விடவும் மாட்டான். ஏன்னா உங்களால் இந்த மேடையில் நான் நிற்கிறேன், உங்களால் நான் வந்து அந்த ஸ்க்ரீனில் 20 வருஷமாக வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன். ஒரு நடிகனை வந்து 20 வருஷம் நீங்கள் அழகு பார்த்து அவனை ஆதரித்து அவனுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்து ஹிட்டோ ஃப்ளாப்போ அவனுக்கு வந்து ஒவ்வொரு படமும் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஒரு தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இதை விட ஒரு சந்தோஷம் கிடைக்காதுங்க. ஒரு லவ் யூமா. இல்லை உன்னை மட்டும் இல்லை, எல்லாரையும் நான் லவ் பண்ணுறேன். This is one of my best moments. Kamala theatre பொறுத்த வரைக்கும் என்னோட திரைப்படம் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு நான் வந்து என் மேனேஜர்கிட்ட சொல்லிடுவேன்.
Thank you, thank you.
First list போடும்போது, சிட்டி தியேட்டர்ஸ் லிஸ்ட்டு போடும்போது ஃபஸ்ட்டு வந்து வடபழனி கடப்ப கமலா தியேட்டர் அப்படின்னு நான் போட்டேன். ஏன்னா எனக்கு நான் அங்கிட்டு உட்காந்து ஆடியோ ரிலீஸ் இப்போ பார்த்துருக்கேன், இங்கிட்டு உட்காந்து நான் படம் பார்த்துருக்கேன். உங்களுக்கு தெரியாமலே நான் வந்து உங்கள் மத்தியில் நான் படம் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்து என் படம் பார்க்க வந்தது வந்து எனக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்ததுக்கு, நீங்கள் வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப happy happy Pongal to all of you. உங்கள் எல்லோருக்கும். My dear நீ ஓசி நிற்கிற ஓசி நிற்கிற. ஏன்?